கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் அன்னை சோனியா காந்தியின் எழுபத்து ஒன்பதாவது பிறந்த நாளினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அன்னை சோனியா காந்தியின் எழுபத்து ஒன்பதாவது பிறந்த நாளினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் திருக்கோவில்களின் சிறப்பு பூஜைகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி புதுப்பேட்டையில் உள்ள ரவுண்டானா அருகில் நகர காங்கிரஸ் தலைவர் லலித் ஆண்டனி தலைமையில் அன்னை சோனியா காந்தியின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் அன்னை சோனியா காந்தி இன்னும் பல்லாண்டு காலம் நலமுடன் வாழ வேண்டி காங்கிரஸ் கட்சியினர் வாழ்த்தி முழக்கங்கள் எழுப்பியதோடு, காங்கிரஸ் கட்சியை கிராமங்கள் தோறும் வலிமைப்படுத்தி ராகுல் காந்தியை இந்திய திருநாட்டில் பிரதமராக்குவோம் என்று உறுதிமொழியும் எடுத்துக் கொண்டனர். இதன் முன்னதாக விழாவிற்கு வந்தவர்களை மாவட்ட துணைத் தலைவரும், ரயில்வே கோட்ட கமிட்டி உறுப்பினருமான ரகமத்துல்லா வரவேற்புரையாற்றினார். சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் ஆறுமுக சுப்பிரமணி, டாக்டர் தகி, முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் துரை என்கிற துரைசாமி, முன்னாள் நகர தலைவர்கள் ரமேஷ், அர்னால்டு, வின்சென்ட், மாவட்ட பொதுச் செயலாளர் அப்சல், மாவட்ட செயலாளர்கள் சக்கரவர்த்தி, ஆஜித்பாஷா, முன்னாள் நகர தலைவர்கள் வின்சென்ட், இருதயம், பிரஸ் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில செயற்குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, மாநில பொதுச் செயலாளர் ஏகபவனன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திரவர்மா ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி சிறப்பித்தனர். அன்னை சோனியா காந்தியின் பிறந்த நாளினை சிறப்பிக்கும் வகையில் நடைபெற்ற இந்த விழாவில் முன்னாள் கவுன்சிலர் முபாரக், முன்னாள் நகர துணைத் தலைவர்கள் இருதயம், வெங்கடாசலம், மாவட்ட செயலாளர் பாண்டுரங்கன், ராகுல் பேரவை விஜயராஜ் என்கிற குட்டி, ஏழுமலை, அன்புராஜ், மொயின்கான், முஸ்தாக், கொத்தூர் முனீர், துரைசாமி மற்றும் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.